வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 15ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வரும். 1, 6ஆம் தேதி மூன்றிலும் வேலையில் நிறைய மாற்றங்கள், நிறைய ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்கிறது, கொஞ்சம் வந்து அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில பேர் வந்து கடன்கள், பழைய கடனை அடைச்சிட்டு புதிய கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2, 5ஆம் அதிபதி புதன் வந்து மூன்றிலே இருக்கும்போது, அதுவும் சுயசாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய வெற்றி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குலதெய்வ அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 3 2ஆம் தேதி 3 சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராச்சும் ஏதாச்சும் கொளுத்தி போடுவாங்க, அதெல்லாம் வந்து நம்ம வந்து மைண்டில் எடுத்துக்கிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகாமல் இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு புதன் வியாழன் கிழமைகளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அந்த கிழமையில வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் வரதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காலகட்டங்கள் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா வாக்குவாதம் பண்ணுறது, கொஞ்சம் வந்து இடம் பேசுறதுமான சூழ்நிலை ஏற்படலாம். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 4ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு மூன்றில் இருக்கும் சொத்துக்கள் விற்பனை, ஏதாவது சொத்துக்கள் விற்பனை ஆகணும்னா விற்பனை ஆவதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து 5ஆம் அதிபதியான புதன், 5ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடகத்தில் அது ஒரு சுயசாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய வெற்றி நல்லா இருக்கும். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆறாம் அதிபதியான சுக்கிரன், வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வேலையில் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நல்ல லாபங்கள். தொழில் ரீதியான விஷயங்களை வந்து நல்ல ஒரு லோன்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா அது டாக்குமெண்டேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து லோன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய், ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து ராசியிலே இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள், கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் வந்து வரன் பார்த்துருக்கீங்கன்னா அந்த வரன் கைக்கூடி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களை ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதியான குரு வந்து ராசியிலே இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு தொல்லைகள் நண்பர்கள் மூலியமாகவோ யாராச்சும் வெளியாளர் மூலியமாக வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக, அது நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஃப்ரெண்ட்லியாக கேட்குறான்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுத்தீங்கன்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான சனி வந்து 10ல் இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்பாவுக்கு நல்ல ஒரு வருமானங்கள், வெளிநாட்டில் இருக்கும் பெரிய வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் சனி வக்கரமாக இருக்கனால கொஞ்சம் டிலேடாக வர மாதிரியே, மற்றபடி கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது.
மற்றபடி வந்து அது வந்து குருவுடைய சாரத்தில் அப்படி போகும்பொழுது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ஒன்றும் சிறப்பாக இருக்குது. பட் கொஞ்சம் நடைமுறையில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகும், அது ஒன்றுமே பண்ண முடியாது. 11ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியிலுமே 8, 11ஆம் அதிபதி வந்து ராசியிலே இருக்கும்போது பெரிய ஆசைகள் காட்டி நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்கள் ரீதியில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது சொத்துக்கு ஏதாச்சும் வந்து நான் அப்படி பண்ணி தரேன், நீங்கள் மார்ட்கேஜ் கொடுங்க அப்படி இப்படின்னு யாராச்சும் பிரெயின் வாஷ் பண்ணாங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப பிரச்சனை வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது 7ஆம் அதிபதி மற்றும் அவர் வந்து 12ஆம் அதிபதி வந்து ராசியில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக இருப்பீங்க. கொஞ்சம் மனைவியோட ஜாலியாக ரவுண்ட் அடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல விஷயங்கள் நல்ல மாதிரி ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை தான் ரொம்ப நல்ல விஷயத்தை தரும். இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தசாபுத்தி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசை நடக்கிறவங்க வந்து சூரியன் உங்களுக்கு வந்து 3இல் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கி விற்கிறது, ஒரு பழைய விற்காத சொத்து விற்கிறது, பழைய வண்டி வாகனம் விற்கிறதுக்கான தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன ஒரு மன வருத்தங்கள், கொஞ்சம் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த மாதிரி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயம் சிறப்பான பலன்களையும், அதுக்கப்புறம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து நல்லா ஆக்கப்பூர்வமாகவும் நல்லபடியாகவும் இருக்கும். புதன் வியாழக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ வந்து சந்திரன் அஷ்டமத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கணும். வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருந்து சூரியனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய அந்த சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். விற்பனை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அவர் வந்து 4ஆம் தேதி தாய் வழியில் வந்து வந்து ஏதோ வரன்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கிற ராகு சிறப்பான பலன்களை, தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள், குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது இப்போ சொத்துக்கள் விற்பனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன கருத்து பேதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரோட கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் போது சனி வந்து உங்களுக்கு வந்து 10ல் இருக்கார். ஸோ 10இல் உள்ள சனி வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். பட் இருந்தாலும் வந்து அவர் 8ஆம் அதிபதியாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஏதாச்சும் அதீதமான ஆசைகளை காட்டி நம்ம ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இலிருந்து அது சுய சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட வெற்றி ரொம்ப நல்லாயிருக்கும். பூர்வீக சம்பந்தமான விஷயம் ரொம்ப ஆக்கப்பூர்வமாகவும் சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. புதிய டாக்குமெண்டேஷன், புதிய அக்ரிமெண்ட்டுகள், புதிய ஒப்பந்தங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபுத்தி வந்து கேது வந்து 5ல் உட்காந்துருக்கும்போது குழந்தைய கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறதை தவிர்க்க முடியாது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான்.
மற்றபடி உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக சுக்கிர தசாபுத்தி அந்த மாதிரி சுக்கிரன் வந்து உங்கள் மூன்றிலிருந்து அது சனியுடைய சாரத்தில் போகும். தொழில் ரீதியான விஷயங்களை புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள், புதிய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், அதுக்கான பிரயாணங்கள் சில பேர் மேற்கொள்வீங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன் இரண்டில் இருக்குது. ஸோ என்னென்னா புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல யோகங்கள், நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி இரண்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை சம்மந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் முதல் 2 நாட்கள். அதுக்கப்புறம் வந்து வேலை விஷயங்கள் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒப்பந்தங்கள், திருமணம் சம்பந்தமான விஷயங்களான வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. மூன்றாம் அதிபதியான சூரியன் இரண்டில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கும். யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னா கூட கொஞ்சம் கவனமாக கேளுங்க. மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஓகே. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வந்து உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது சுயசாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் வாங்க. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து கர்மா பூம்ராங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ ஒரு கர்மா வந்து எப்படி பூம்ராங்காக வந்து திருப்பி திருப்பி வருதுங்கிறதை நம்ம பார்ப்போம். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா ஒரு ஃபஸ்ட் இன்சிடென்ட், எங்களோட வம்சாவழியில் எங்கள் தந்தை சார்ந்த வம்சாவழியில் பார்த்திங்கன்னா அது வழி வழியாக வந்து அந்த கர்மா வந்து தொடர்ந்து வர்றதை நான் பார்க்க முடியுதுங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் எங்கள் அப்பாவோட தங்கை, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் வந்து கால் ஊனமுற்றவர்கள். ஸோ அதே மாதிரி என்னுடைய தங்கை ஒரு ஊனமுற்றவர்கள். ஸோ அந்த மாதிரி வழி வழியாக சில கர்மாக்கள் தொடர்ந்து வருதுங்க. ஸோ இது ஏன் வருது, எதுக்கு வருதுன்னா நம்ம செய்கின்ற ஒரு சில விஷயங்கள், நம்ம புத்திசாலியை நம்ம வந்து அவனை அடக்கி மிதித்து ஏதாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் தாத்தா முப்பாட்டம் பண்ணதுக்கு நம்ம அவஸ்தைப்பட்டு தான் இருக்கிறோம். ஏங்க அவன் பண்ணதுக்கெலாம் நான் ஏங்க வந்து இந்த அவஸ்தை பண்ணோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. அப்படி கிடையாதுங்க, அவங்க தான் நாம, அதுதான் விஷயமே. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் வந்து எப்படி சொத்துக்களை நம்ம வந்து வாங்கிக்கிறதுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கோ, இந்த மாதிரி அந்த பாவங்களையும் நம்ம வாங்கி அனுபவிக்கிறதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக இயற்கை கொடுத்துருது. ஸோ இதில் வந்து இந்த மாதிரி விஷயம் நடக்குமானா நிறைய நடந்திருக்கு. ஸோ என்னுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்னுடைய ரொம்ப தூரத்து சொந்தக்காரர், ரொம்ப ஜென்யூனான பர்சன். ஸோ நல்ல வேலை நல்ல விஷயங்கள்ல இருக்கும்போது நல்ல கணவன் மனைவியாக கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். முதல் ஆண்டுலேயே வந்து கர்ப்பமாகி ஒய்ஃப் வந்து ஊருக்கு போகிறாங்க. ஸோ ஊருக்கு போகும்போது இங்கே வயசான அம்மாவை பார்த்துக்க முடியல அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வீட்டுக்கு வந்து வெறும் சமையலாக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டு போகிறது ஒரு பொண்ணு வராங்க. ஸோ அது என்ன ஆகிடுதுன்னா ஒரு கொஞ்சம் அஃபேர் ஆகி அவங்க வந்து கன்சீவ் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. முதல் குழந்தையை பெற்றுட்டு வர அந்த பெண்மணிக்கு வந்து இங்கே புருஷன் வந்து இந்த மாதிரி ஒரு அஃபேரில் இருக்கிறத பார்த்து ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்க பொண்ணை வந்து ஏதோ பணம் காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு சிக்கலாயிடுச்சு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே போச்சு, இவர் என்ன ஆசை வார்த்தை காட்டி மோசம் பண்ணாருன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடந்து ஒரு பெரிய இதெல்லாம் வந்து 1970s நடந்ததுன்னு வச்சுக்கோமே, இந்த காலகட்டத்தில் 1970s. So அந்த மாதிரி இருக்கும்பொழுது அதுக்கப்புறம் இந்த முதல் குழந்தைக்கு அப்புறம் அவருக்கு வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறகுது.
ஸோ அந்த குழந்தை வளருதுங்க. ஸோ வளர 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 பார்த்தீங்கன்னா அதால் வர ஒரு பிரச்சனைகள் வந்து அவரால் ஃபேஸ் பண்ணவே முடியல. அதுக்கப்புறமா மூணாவது கூட ஒரு குழந்தை இருக்குது. முதல் குழந்தையும் மூணாவது குழந்தையும் நல்லா செட்ரேட் ஆகும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கிற பட்சத்தில் இந்த ரெண்டாவது குழந்தையோட டார்ச்சர்ஸ் தாங்கவே முடியாது. அது வந்து நிறைய பிரச்சனைகளே அவர் வந்து வாழ்க்கையில் கொண்டாந்து வெளியில் தலை கொட்ட முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் கொண்டு வந்து வருதுங்க. தேவையில்லாத சவாசங்கள், தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் ஒரு லெவலில் வந்து அந்த குழந்தை வந்து போய் ஜெயிலில் போய் இருக்கிற மாதிரி சூழ்நிலையும் ஏற்பட்டுருதுங்க. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, அது ஜெயிலில் வந்து ஒரு ஸ்லேட் பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தியது. ஸோ அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட அவர் ரொம்ப தலை குனிஞ்சி அவர் ரொம்ப இதை பண்ண. ஸோ ஒரு கர்மாங்கிறது பாருங்கள், அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் தான் அந்த குழந்தை பிறந்தது. அதுக்கப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 35-40 வயசு ஆகிற வரை அவர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். கிட்டத்தட்ட வந்து லைஃப் டைமில் மற்ற ரெண்டு குழந்தைகளால் அவர் கஷ்டமே படலை. ஆனால் அந்த ஒரு சின்ன துரோகம், சின்ன விஷயம் எவ்வளோ தூரம் வந்து அவரை வாட்டி வதைச்சதுன்னும் போது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் வந்து நாமும் நம்ம இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு விஷயம் ஒரு கர்மா பண்ண போகிறோம், நம்ம ஒருத்தருக்கு துரோகம் பண்ண போகிறோம்னா ரொம்ப யோசிங்க. ஒரு உயிரை அடிக்கிறதுனா கூட ரொம்ப யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம புத்திசாலித்தனமாக ஏமாற்றிட்டோம், இன்றைக்கி இவனை ஏமாற்றிட்டேன், எனக்கு காசு வந்துருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் திரியிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இதோடைய பேக்ராஃப்டில் வந்து அடுத்தது உங்களுக்கு கர்மா வந்து பூம்ராங்காக வந்து அப்படியே வந்து உட்காரும். எப்படி உட்காருன்னா, உங்கள் ஒன்று உங்கள் பிள்ளையா வந்து உட்காரும், இல்லை உங்கள் பேரனாக உட்காரும். நீங்கள் கஷ்டப்படும் போது அது கஷ்டமாகவே தெரியாது, ஓகேங்களா? ஆனால் உங்கள் குழந்தைகளோ உங்கள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் கஷ்டப்படும் போது கண்டிப்பாக கண்ணு வந்து ரத்தம் வரும். ஸோ அதனால் யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க. கர்மாவில் பூம்ராங்.